நம்ம பார்க்க போகிறது love சம்மந்தப்பட்ட ஆறு விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், காதல் எப்படி உருவாகுது? நம்ம ஒருத்தவங்களை பார்க்கும்போதும் அவங்க கிட்ட பழகும் போதும் நம்மளோட கேரக்டரும் அவங்களோட கேரக்டரும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காதல் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்காம். அவங்களோட விருப்பங்கள் கருத்துக்கள் எல்லாமே வந்து ரெண்டு பேருது ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள காதல் வந்து ரொம்ப சீக்கிரமாக வரும். இந்த காதல் எப்படி தோன்றுது அப்படின்னா நம்ம மூளையில் வந்து டோபமைன், ஆக்சிடோசின் இந்த ரெண்டு ஹார்மோன் சுரக்கிறதுனால தான் நம்ம எப்பயுமே சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்ற மனநிலையில் உருவாக்குறதுனால நமக்கு வந்து படபடன்னு இருக்கிறது, பட்டாம்பூச்சி பறக்கிறது, இந்த மாதிரியான உணர்வுகளை வந்து ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த ரசாயனத்தால தான் நமக்கு வந்து காதல் உணர்ச்சி வந்து ஏற்படுதாம். நம்பர் டூ, நம்ம பயன்படுத்தக்கூடிய காதலோட சின்னமான ஹார்ட்டு எப்படி உருவாச்சு அப்படின்னு பல கதைகள் இருக்குது. ஆனால் அந்த ஹார்ட் வந்து முத முதல்ல வந்து சீட்டுக்கட்டில் தான் பயன்படுத்தினதாக சொல்லப்படுது. இந்த சீட்டுக்கட்டு வந்து பதினாலாம் நூற்றாண்டில் யூரோப் நாட்டில் தான் வந்து தோன்றுச்சு. அப்போ சில்பியா அப்படின்ற ஒரு தாவரத்தோட இலை வந்து இந்த ஹார்ட் ஷேப்பில் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. அதை பார்த்து தான் முத முதல்ல வந்து சீட்டுக்கட்டில் வந்து அந்த சின்னத்தை வந்து வச்சாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு டிவி ஷோ மூலியமாக உலகம் முழுக்க வந்து இந்த ஹார்ட் சிம்பிள் வந்து போய் சேர்ந்துச்சான். நம்பர் த்ரீ, காதலர்கள் தினம் வந்து பிப்ரவரி பதினாலு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பிப்ரவரி பதினாலில் தான் குழந்தை பிறக்கிறதுக்காக ஒரு மருந்தை வந்து கொடுக்குற ஒரு திருவிழா வந்து நடந்துதான். அதுதான் மாறி இப்போ வந்து காதலர் தினமாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அந்த நாளை. நம்பர் ஃபோர், காதல் சொல்கிறவங்க ஏன் சிகப்பு நிற ரோஜாவே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கிரீக் ரோமானிய கலாச்சாரப்படி காதலுக்காகவே இந்த ரோஜாக்கள் வந்து படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்புனாங்க. அதனால தான் தன்னோட அன்பை வந்து வெளிப்படுத்துகிற விதமாக வந்து இந்த சிகப்பு நிற ரோஜாவை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்பர் ஃபைவ், காதல் வந்து ஒரு போதை மாத்திரை மாதிரி. ஏன் அப்படின்னா காதல் செய்கிறவங்களோட மூளையில் வந்து டோபமைன் அப்படின்ற இந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால நம்ம திரும்ப திரும்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்ற மனநிலையை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். இது வந்து கேம் அடிக்ஷன் இல்லை வந்து நம்ம வந்து ட்ரிங்க் பண்ணும்போது இந்த ஹார்மோன் வந்து நம்ம மூளையில் வந்து சுரக்கும். என்னதான் காதல் வந்து ஒரு போதையாக இருந்தால் கூட நம்ம மேலே வந்து உண்மையாக வந்து அன்பு செலுத்துகிறவங்களை வந்து நம்ம வந்து ரொம்பவே கவலைப்படும் போதும் இல்லை வந்து ரொம்பவே மிக கொடிய வந்து ஒரு நோயில் வந்து நம்ம இருக்கும்போது கூட அவங்களோட புகைப்படத்தை வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே அந்த கவலைகளும் நம்ம உடம்புல ஏற்பட்ட அந்த நோய்களும் வந்து குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியின் மூலிமா வந்து நிரூபிக்கப்பட்ட ஒன்று.
நம்பர் சிக்ஸ், ஹக் பண்ணுறது. நம்ம ரொம்பவே வருத்தத்தில் இருக்கும்போது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள வந்து ஹக் பண்ணும்போது நம்ம உடம்புல வந்து ஆக்சிடோசின் அப்படின்ற இந்த ஹார்மோன் வந்து சுரக்கும். இதனால் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து சீக்கிரமாகவே வந்து குறைச்சி விட்டுரும். அதுதான் இந்த ஹார்மோன். இதை வந்து நம்ம ரிலாக்ஸ் ஹார்மோன், அப்படி இல்லைன்னா love ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் ஹக் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நெக்ஸ்ட் வீடியோ மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பிளாக்கி வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.